இந்த CAA பற்றி கடந்த சில தினங்களாக சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அது ஒரு விவாதமாகவே மாறி இருக்குது. குறிப்பாக சொல்லணுன்னா Superstar Rajinikanth அவர்களுடைய ரசிகர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் இடையே ஒரு கடுமையான வாக்குவாதமே போயிட்டுருக்கு. CAA சட்டத்தை அமல்படுத்தினதுக்கும் தலைவர் ரசிகர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை. தலைவர் Rajinikanth அவர்கள் ஏற்கனவே ஒரு இது பற்றி CAA பற்றி ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாங்க 2020லேயே. இந்த CAA சட்டத்தால் இந்திய குடிமக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒருவேளை இதனால் முஸ்லீம்கள் யாராவது பாதிக்கப்பட்டாங்கன்னா நான் முதல் ஆளாக குரல் கொடுப்பேன் அப்படின்னு தலைவர் அப்போவே சொல்லியிருந்தார். இது பற்றி ஒரு வீடியோ கூட நம்ம இப்போது சமீபத்தில் அப்லோட் பண்ணியிருந்தோம். ஆனால் விஜய் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த CAA சட்டத்தை நான் எதிர்க்கிறேன், இது சமுதாயத்தில் பிரிவினைவாதத்தை உண்டு பண்ணும், அதனால் இதை ஆட்சியாளர்கள் எல்லாரும் சேர்ந்து இது வேண்டாம் அப்படின்னு அவங்க முடிவெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். இதுதான் தலைவரோட ரசிகர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் இடையே இந்த சண்டை வர்றதுக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. விஜய்க்கு அந்த அறிக்கை விடுறதுக்கு, அதாவது 3 லைனில் அந்த அறிக்கையை வெளியிடுறதுக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க, யார் எழுதி கொடுத்தாங்க அப்படின்லாம் தெரில. இந்த CAA பற்றி ஒரு ப்ரெஸ் மீட்டில் விஜய் பேசினார்னா நல்லாயிருக்கும். ஆனால் அவர் பேசுகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. 2000 கோடி போதைப்பொருள் பற்றி விஜய் அவர்கள் வாயே திறக்கலை சமீபத்தில் நடந்த பிரச்சனை. ஆனால் இந்த பிரச்சனைகள் பற்றி பேசும்போது அவர் இப்படி சொல்கிறாரு. இதை நம்ம சொன்னோம் அப்படின்னா உங்கள் தலைவர் தான் அரசியலுக்கு வர்றேன் அப்படின்ட்டு எஸ்கேப் ஆகிட்டாரே, நீங்களாம் இதை பற்றி பேசலாமா அப்படின்ட்டு விஜய் ரசிகர்கள் சோசியல் மீடியாக்களில் பொங்குறாங்க. அதாவது உங்கள் நடிகர் பதிவிட்ட அறிக்கை தப்பு இல்லை, சரிதான் அப்படின்னு வாதாடாமல் எங்கள் தலைவர் Rajinikanth அவர்கள் என்ன செய்தார் என்று உங்களை கேட்க வச்சார்ல, அதுதான் சூப்பர் ஸ்டாருடைய ஆளுமைங்கிறது. இங்கே இப்போதுள்ள ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், அல்லது எதிர்கட்சியாகட்டும், அல்லது இனி தொடங்க போகும் கட்சியாக இருக்கட்டும், இப்படி எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, தலைவர் Rajinikanth அவர்களை பெயரை பயன்படுத்தாமல் உங்களுக்கு இங்கே அரசியல் செய்யவே முடியாது. விஜய் அவர்களை பொறுத்தவரையும் அவர் எப்போ அரசியல் கட்சி தொடங்குவார், என்ன பண்ணுவார் அப்படிங்கிறது முன்பே முடிவு செய்யப்பட்ட பிறகு தான் கட்சி பெயரே அறிவிக்கப்பட்டுச்சு. தலைவரை பொறுத்தவரையும் CAA பற்றி 2020லேயே அவர் விளக்கம் கொடுத்துருக்காரு. இந்த சட்டத்தினால் இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு என்றால் முதல் ஆளாக நான் குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. CAAவை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லலாம், ஆனால் அதை அமல்படுத்த முடியாது என்று மாநில அரசால் சொல்ல முடியாது. இது முதல்வருக்கே கூட தெரியலை அப்படின்னு தான் சொல்லணும். முதல்வருக்கே தெரியல அப்படிங்கும்போது யாரோ எழுதி கொடுத்ததை அறிக்கையாக வெளியிடுற நம்ம விஜய்னாவுக்கு எப்படி தெரிய போகுது இது? ஸோ அதனால் இந்த விஷயத்தில் மத்திய அரசுக்கு தான் முழு அதிகாரம் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுட்டு வந்தாருன்னா விஜய்னா அரசியலில் தப்பிக்கலாம். சரி, இவர் தான் இப்படி இருக்கார் அப்படின்னு பார்த்தா அவருடைய ரசிகர்கள் இவருக்கு மேலே இருக்காங்க. அப்புறம் அவர் அரசியலில் என்ன செய்ய போகிறார்? காலம்தான் பதில் சொல்லணும்.